ஒரு பெண்ணு ஒரு ஆண் ரெண்டு பேருமே சமரீதியில் ஒருத்தர் ஒருத்தர் நேச்சு திருமணம் பண்ணிக்கிற அடிப்படையில் காதலிக்கிறாங்க. அந்த காதலை தப்புன்னு சொல்கிறீங்களா? ரத்தம் கொதிக்குது. இது கவின் குடும்பம் மட்டும்தான் கொதிக்கணுமா? மற்ற யாருக்குமே இந்த உணர்வு வரக்கூடாதா? சுர்ஷித்தினுடைய அந்த கொலைவெறி தாக்குதலை நியாயப்படுத்துபவர்களுக்கு கதி ஹிட்லருக்கு ஏற்பட்ட கதி ஏற்படும் என்பதை நீங்கள் மனசில் வாங்கிக்கிறங்க. எங்கே இது ஒரு சாதியற்ற சமுதாயம். அப்போது நீ இடஒதுக்கீடு வேணும்னு சொன்னால் நான் பிற்படுத்தப்பட்டவன், மிகவும் பிற்படுத்தப்பட்டவன், என்னை SC ST அளவுக்கு என்னை கொண்டு போய் நிப்பாட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிறேன். அப்போ இன்னும் அந்த மக்களுக்குடைய ஆசை என்னவாக இருக்கும்? ஏற்கனவே சாதாரண கோச்சில் சீட்டு மாத்திரம் கிடைக்கப்பெற்ற பயணிகள் அடுத்த சீட்டில் ஏதாவது பெர்த்து கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அப்படி அவ பெர்த்தில் இருக்கக்கூடியவங்க அதற்கு அடுத்த ஏசி கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட படிநிலை தாண்டி தாண்டி போகும்பொழுது இந்த கொடுமைகள் நீடிக்குது இல்லையா? அது உங்களுடைய கண்ணோட்டம் என்ன? உங்களுடைய பார்வை என்ன? இந்த திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு இந்த பிரச்சனை எப்படி கையாளணும்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கண்ணோட்டம் நீங்கள் என்னவா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அதை நீங்கள் வந்து வெளிப்படையாக சொல்லணும். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, சமூக ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் ஏற்றத்தாழ்வுகள் அகற்றப்பட வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் இயக்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மக்கள் அதிகாரம் சார்பாக புரட்சிகரமான வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எதிர்வரும் செப்டம்பர் 17 தந்தை பெரியாரின் 147வது பிறந்த நாள். அன்றைய நாளில் எமது மக்கள் அதிகாரம் சார்பாக மதுரையிலும் கோவையிலும் 2 மண்டலங்களாக பிரித்து ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டத்தினை எமது அமைப்புகள் சார்பாகவும் எமது அமைப்பு தோழமைப்புகள் சார்பாகவும் பல்வேறு ஜனநாயக சக்திகள், அரசியல் இயக்கங்கள் ஒன்றிணைத்து பெரிய அளவில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து ஜனநாயக சக்திகளும் பொதுமக்களும் இந்த சாதி மதங்கள் பேதங்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த கருத்து பரிமாற்றங்களை உங்களிடம் தெரிவித்துக் கொள்வதற்காக நான் முன்வந்திருக்கிறேன். இப்பொழுது அண்மையில் ஆணவ படுகொலைக்கு உள்ளான தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த கவின் படுகொலையை நாம் அறிந்திருப்போம். இந்த பிரச்சனையை எப்படி பார்ப்பது? இந்த ஆணவ படுகொலை என்பது கவினோடு மட்டும் ஆரம்பிக்கப்படவில்லை, கவினோடு மட்டும் முடியப் போவதும் இல்லை. இதற்கு முன்னால் எத்தனையோ பார்த்து விட்டோம். கோகுல்ராஜ், சங்கர், முருகேசன், கண்ணகி, இப்படி பல படிப்படியாக ஒன்று ஒன்று நடந்து வந்திருக்குது. அப்போ இப்படிப்பட்ட விஷயங்களில் ஏன் இந்த மாதிரி நடக்குது? இப்படிப்பட்ட சாதிய கண்ணோட்டம், ஒரு இந்த சாதிய அடுக்குகள், கீழ் சாதி, மேல் சாதி, உயர் சாதி, இப்படி மாதிரி இந்த பிரிவினைகள் இருக்கு இல்லையா, அந்த வன்மை ஏன் ஏற்படுது? இப்போ சுர்சித்து கண்ட துண்டமாக வெட்டி போடுறான். நைஸாக கூட்டு போய், வா கவின், என்னை வந்து பொண்ணு கேட்கும் முறைப்படி வா, உன்னைய உங்கள் திருமணம் முடிஞ்சாத்தான் அடுத்து என்னுடைய திருமணம் முடியும் சொல்கிற மாதிரிக்கு பொய் வாக்குறுதி கொடுத்து வீட்டிற்கு அழைத்து சென்று கண்ணில் மிளகாய் பெடியை வீசி நண்பருடைய உதவியோடு கண்டதுண்டமாக வெட்டி போட்டிருக்கிறார். அந்த சுர்சித்திற்கு அப்படிப்பட்ட கொலை வெறி எங்கிருந்து வருகிறது? அவர் இளைஞர், சுபாஷினியை விட சுபாஷினுடைய தம்பி அவர். அந்த உணர்வு எங்கிருந்து வருது? அது மட்டுமல்ல, ஊடகங்களை பார்க்குறோம். எனக்கு தனிப்பட்ட முறையில் கூட ஒரு நண்பர் அனுப்பியிருந்தார், இந்த கவின் செய்தது மாபெரும் தவறு, அவர் செய்தது அந்த காதல் என்பது ஆணவ காதல் சொல்கிறார். இப்போ ஒரு பெண்ணு ஒரு ஆண் ரெண்டு பேருமே சமரீதியில் ஒருத்தர் ஒருத்தர் நேச்சு திரும்ப பண்ணிக்கிற அடிப்படையில் காதலிக்கிறாங்க. அந்த காதலை தப்புன்னு சொல்கிறீங்களா? எப்படி அந்த மாதிரியான காதல் சொல்ற? இப்போ திரைப்படங்களில் வரக்கூடிய காதல்லாம் கைதட்டி ரசித்து ருசித்து பார்க்குறீங்க. அதன் மூலமாகவே சில பேர் நான் நாட்டில் முதலமைச்சராக வர்றதுக்கான படிநிலையில் ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் ரசிக்கிறீங்க. ஆனால் நடைமுறைன்னு வரும்பொழுது அவன் கீழ் சாதி, நாம் மேல் சாதி பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் இப்படிப்பட்ட பார்வை உடையவர்கள் காதலே தப்புன்னு சொல்கிறீங்களா? அதாவது உன்னுடைய இப்போ சுர்சித்தினுடைய சாதியை விட மேல் சாதியில் இருக்கக்கூடியவனை உன்னுடைய அக்கா காதலிச்சிருந்தா அதை நீ ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பா, அதான் உண்மை. அப்போது அந்த உன் சாதியை விட மேல் சாதியில் இருக்கக்கூடியதாக கருதக்கூடியவர் இருக்கான் இல்லையா, அதை வந்து உங்களை வெட்டி போட்டா அல்லது சுபாஷினியை வெட்டி போட்டா அதை நீ நியாயப்படுத்துவியா? அப்போது காதலுக்கே நீங்கள் விரோதியாக இருக்கலன்னு சொன்னால் இல்லை. என்ன பார்க்கணுன்னா என்னை விட தாழ்ந்த சாதி, அதுவும் குறிப்பாக பட்டியலினத்தில் உள்ளவனை வந்து சாத தொடவே கூடாது அப்படின்னு சொல்கிற கண்ணோட்டம் ஏன் வருது? அது எப்படி நியாயமான நீங்கள் பார்க்குறீங்க? நீங்கள் வட மாநிலங்களில் சிலவற்றை பார்த்திருக்கின்றீர்கள். குறிப்பாக ரயிலில் பயணம் செய்யக்கூடிய பயணிகளில் மேற்கூரையில் நிறைய பேர் அடைஞ்சு கிடப்பாங்க, ஆபத்தான நிலைமையில் அடைஞ்சிருப்பாங்க. அதே போல் அன்றி கோச்சில் அப்படியே தொங்குவாங்க. அந்த படி இதில் அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு ஆண் பெண்லாம் தொங்கக்கூடிய அபாயகரமான சூழ்நிலையெல்லாம் பார்த்துருப்போம். எவ்வளோ பெரிய கொடுமை! அவங்க பூரா யார்? உழைக்கக்கூடிய மக்கள், சாதி பேதப்பற்ற எல்லா சாதியில் இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய மக்கள் அப்படி தொங்குறாங்க. இது ஒரு புறத்தில் அப்படி நீடிச்சு இருக்குது. அப்போ இன்னும் அந்த மக்களுக்கு ஆசை என்னவாக இருக்கும்? ஏற்கனவே சாதாரண கோச்சில் சீட்டு மாத்திரம் கிடைக்கப்பெற்ற பயணிகள் அடுத்த சீட்டில் ஏதாவது பெர்த்து கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அப்படி பெர்த்தில் இருக்கக்கூடியவங்க அதற்கு அடுத்த ஏசி கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட படிநிலை தாண்டி தாண்டி போகும் பொழுது இங்கே காலியாகுது இல்லையா, இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ரிசர்வ் பண்ணக்கூடிய கோச்சில் அந்த இடத்த காலி பண்ணுற இடத்துல அந்த தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பயணிகள் அந்த இடத்துக்கு வர்றதை ஏற்கனவே அதை இடம் பிடிச்சிருந்தவன் அனுமதிக்கிறது இல்லை. அப்போ அந்த இடத்துக்கு தொங்கிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு அவங்க மேலே ட்ரெயினுடைய மேலே பயணம் பண்ணுறாங்க இல்லையா, ஆபத்தான நிலையில் அவங்க இறங்கி வரலாம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இந்த ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் முன்னேறி வர்றதுக்கான படிநிலை இருக்கு இல்லையா, அதை நீ தடுத்து நிறுத்துற. அப்போ அப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த சாதிய தன்மையிலையும் பார்க்குது. கீழே உள்ளவன் மேலே வரக்கூடாது, ஆனால் நான் மட்டும் மேலும் மேலும் மேலே போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற பார்வை தான் உங்கள்கிட்ட இருக்குது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ தந்தை பெரியார் இது ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு செலுத்தினார். அவர் கடைசியாக 19/5/1973 சென்னை டி நகரில் அவர் மிக வருத்தப்பட்டு பேசினார். உங்களையெல்லாம் மக்களாக விட்டு போகிறேனே, உங்களெல்லாம் அனைத்து சாதியினர் அர்ச்சனை ஆகலாம்னு சொல்லக்கூடிய அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாமல் போக போகிறேனே அப்படிலாம் வெந்து நொந்து அவர் வந்து உழைச்சார். ஆனால் அப்படிப்பட்ட பெரியார் பிறந்த மண்ணில் இப்படிப்பட்ட அக்கிரமங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறதை எப்படி பொறுத்துக்கொள்வது? இதை ஆணவ கவின் செய்தது ஆணவ காதல்னு ஒருத்தர் சொல்கிறான்னு சொன்னால், அதை பல ஊடகங்கள் கூட அதை வெளிப்படுத்த சொன்னால், இப்படிப்பட்ட சாதி மறுப்பு திருமணங்கள் கூடான்னு சொன்னால் அது எப்படி நியாயம்? அப்போது நீ இடஒதுக்கீடு வேணும்னு சொன்னால் நான் பிற்படுத்தப்பட்டவன், மிகவும் பிற்படுத்தப்பட்டவன், என்னை எஸ்சி எஸ்டி அளவுக்கு என்னை கொண்டு போய் நிப்பாட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிறேன். ஆனால் அடிமட்டத்திற்குரிய தாழ்த்தப்பட்ட மக்களை கையாளுவது மட்டும் நான் வந்து ஆண்ட பரம்பரை, நாங்கள் வந்து சத்திரிய பரம்பரை, இப்படி மாதிரி வீர வேஷம் பேசுகிறேன். என்ன போலி வேஷம்? எதுக்காக இந்த வேஷத்தை போடுறீங்க? ரத்தம் கொதிக்குது. இது கவின் குடும்பம் மட்டும்தான் கொதிக்கணுமா? மற்ற யாருக்குமே இந்த உணர்வு வரக்கூடாதா? ஹிட்லர் எப்படி எவ்வளோ கொடுமையை நடத்தினாவன்? அப்போ அப்படிப்பட்ட வாரிசுகளாகத்தான் இப்போ சுர்ஷியத்தினுடைய அந்த கொலைவெறி தாக்குதலை நியாயப்படுத்துபவர்களுக்கு கதி ஹிட்லருக்கு ஏற்பட்ட கதி ஏற்படும் என்பதை நீங்கள் மனசில் வாங்கிக்கிறங்க. திராவிட மாடல் அரசு என்று கூட நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்கிறார். மகிழ்ச்சி. இப்பொழுது கூட லண்டனில் போய் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வச்சிருக்கார். திருவள்ளுவர் சிலையை பார்வையிட்டிருக்கார். ஆசான் கார்ல் மார்க்சினுடைய கல்லறையை அவருடைய அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை போய் இப்போ பார்வையிட்டிருக்கிறார். இதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த கொடுமைகள் நீடிக்குது இல்லையா? அது உங்களுடைய கண்ணோட்டம் என்ன? உங்களுடைய பார்வை என்ன? இந்த திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு இந்த பிரச்சனை எப்படி கையாளணும்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கண்ணோட்டம் நீங்கள் என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அதை நீங்கள் வந்து வெளிப்படையாக சொல்லணும். ஏன்னா மயில் வைத்து வருடுற விஷயம் இல்லை. வெளிப்படையாக சொல்லணும், ஏன் அந்த கொடுமை நடக்குது? ஒரு சாதி மறுப்பு திருமணங்கள் இப்படி பட்டியலினத்துக்கும் ஒரு ஆதிக்க சாதிக்கும் அப்படி திருமணம் நடக்கின்ற பொழுது அவர் எப்படிப்பட்ட பாதுகாப்பு கொடுக்கணும்? நீங்கள் அயலக தமிழர்களுக்காக ஒரு அமைப்பு வச்சிருக்கிறீங்க, அயல் மாநில தமிழர்களுக்காக அமைப்பு வச்சிருக்கிறீங்க, உள்ளூர் தமிழ் இப்படி வெட்டிக்கிட்டு சாகிறானே, நீங்கள் என்ன பார்வை வச்சிருக்கிறீங்க? அப்போது நீங்கள் வாக்கு வங்கியை கணக்கில் எடுத்து வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்ப உங்களுடைய உதடுகளை அசைக்கிறீங்க. அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்குது. ஏன் இப்படி சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கு ஏன் பாதுகாப்பு வழங்கக்கூடாது? அப்படிப்பட்டவர்களுக்கு இரண்டு பேருக்குமே வேலை, ஒருவர் பட்டியலினமாக இருந்து ஒருவர் பிசியாக இருந்தால் அவர்கள் இரண்டு பேருக்கு வேலை, ஒரு வீடு வழங்குவது, அவர்களுக்கான வாழ்க்கை ஆதாரத்தை கொடுப்பது, பாதுகாப்பு வழங்குவது. அப்படிப்பட்ட ஒரு கரத்தை, நேசக்கரத்தை ஏன் நீட்டுவதற்கு நீங்கள் அஞ்சுகின்றீர்கள்? ஏனென்றால் உங்களுடைய பார்வை என்பது தெளிவற்றதாக இருக்கிறது. காரணம், வாக்கு வங்கியை அடிப்படையாக வைத்துக் கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் மட்டுமல்ல, எல்லா அரசியல் கட்சிகளுமே ஒவ்வொரு தொகுதியிலும் தம்முடைய வேட்பாளர் நிறுத்தக்கூடிய சட்டமன்ற தொகுதியோ பாராளுமன்ற தொகுதியோ அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எந்த சாதி ஆளுமையாக இருக்குது, எந்த சாதி பெரும்பான்மையாக இருக்குது, இப்படிப்பட்ட அளவுகள் வச்சிருக்கீங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை வைத்துக்கொண்டு இயங்கக்கூடிய தன்மையில் உங்களுடைய பணிகள் இல்லை. அப்போது உண்மையான ஜனநாயக சக்திகள் இந்த சமுதாயத்தில் ஒரு ஏற்றத்தை சமூக ரீதியிலும் சரி பொருளாதார ரீதியிலும் சரி ஒரு ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் மானசீகமாக அதில் தலையிடுகிறோம் என்று சொன்னால் நாம் வெளிப்படையாக நம்முடைய இந்த கருத்துக்களை வந்து நம்ம வெளிப்படுத்தணும். அது இல்லாமல் வெறுமனே பெயருக்கு ஏதோ அப்படி சம்பவம் நடக்கும்போது மட்டும் கண்ணீர் வடிக்கிறது, அதற்கான சில இரங்கல் உரையை நிகழ்த்துறது, அது போதுமானதாக இருக்காது. மாறாக இதை வேறு அந்த சாதி ஆதிக்க உணர்வுகளை வேரோடு புடுங்கி எறிவதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும். உஞ்சனை படுகொலையாக இருக்கட்டும், கீழவெண்மணி படுகொலையாக இருக்கட்டும், அது பல்வேறு விதமான சாதி மறுப்பு திருமணம் செய்வதற்கு முனைந்த பல பேரை கடைசியாக கூட யுவராஜன் ஒருத்தர் இப்போ ஆயுள் தண்டனை வாங்கியிருக்கார் இல்லையா? இப்போ அவங்களாம் எப்படிப்பட்ட கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க? வன்னியர் சாதியை சேர்ந்த நாயக்கான் கொட்டாய், அண்ணா நகர்லாம் நம்ம ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் எல்லாம் போய் தீ வச்சு கொடுத்துனாங்க இல்லையா தாழ்த்தப்பட்டவங்க கூடிய வீடுகளை. அப்போ இதெல்லாம் எதை காமிக்குது? எங்கே இது ஒரு சாதியற்ற சமுதாயம்? அப்போ இதெல்லாம் கணக்கு எடுத்துக்கொண்டு தான் இந்த விஷயங்களை இத்தோடு விடக்கூடாது. மேலும் மேலும் இந்த நாட்டில், அது பெரியார் பிறந்த மண்ணில், அம்பேத்கரியம் அறிமுகப்படுத்தப்பட்ட மண்ணில், இடதுசாரி இயக்கங்கள், மார்க்சிய லெனின் இயக்கங்கள் வேரூன்றிய இந்த மண்ணில் நாம் கூர்மையான முறையில் நாம் பயணப்பட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். குறிப்பாக எவன் ஆதிக்க சாதி கண்ணோட்டத்தில் சங்கம் வச்சாலும் அந்த சங்கங்களை அப்புறம் தடை செய். ஆதிக்க சாதி உணர்வுடைய அமைப்புகளுக்கு இடஒதுக்கீடு ரத்து செய். இப்படிப்பட்ட கோரிக்கையெல்லாம் கூட வைக்கிறோம். அவன் என்ன சொல்கிறான், சில பேர் ஒருத்தன் செஞ்ச தப்புக்காண்டி ஒட்டுமொத்த சாதிக்குமே இடஒதுக்கீடு ரத்து செய்யுன்னு சொல்றது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போ நீ என்ன, உன்னுடைய ரோல் என்ன? அது தப்புன்னு தெரிஞ்சுன்னா அதை ஏன் கண்டிக்க முன் வர மாட்டேங்கிற? மற்ற ஆட்கள் இந்த செஞ்ச தவறு, என் சாதிக்காரனாக இருந்தால் கூட இப்படிப்பட்ட ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தின தவறு அப்படி கண்ணோட்டத்தை வெளிப்படையாக சொல்லவா? எந்த சாதிக்காரனாலும் சரி, பார்ப்பனிய RSS பாஜக இந்துத்துவ அமைப்புகள் போல தடை செய் என்ற முழக்கத்தை வைத்துத்தான் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை வருகின்ற தந்தை பெரியார் செப்டம்பர் 17 பிறந்தநாள் அன்று கோவையிலும் மதுரையிலும் நடத்த இருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக அணிதிரண்டு வர வேண்டும் என்று தோழமையோடு கேட்டுக்கொண்டு இத்தோடு என்னுடைய கருத்துரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.